திராவிடம் தத்துவம் என்ன அந்த தத்துவத்தை கொண்டு வருவதற்கு சரியான தலைவர்கள் வந்துட்டார் யாராய ஸ்டாலின் தம்பி உதயநிதி எல்லாம் சொல்றாரு அதெல்லாம் ஏற்கனவே தெரியல சரி உங்க தத்துவம் ஏற்பட இருக்குல்ல உங்க திராவிட தத்துவம் இருக்குல்ல ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஓட்டு வாங்க முடியுமா உங்க தத்துவத்தை பேசும்போது உங்க தத்துவத்தின் தலைமகன் பிதா மகன் பெரியார் ஐயா பற்றி பேசும்போது காசு கொடுக்காம கூட்டம் வருமா உங்க திராவிட சித்தாந்தத்துக்கு ஓட்டு போடுறானா உங்க தத்துவத்துக்கு ஓட்டு போட்டுக்கிறானா நீங்க கொடுக்கற அற்ப சலுகைகள் ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் இந்த காசுக்கு ஓட்டு போடுறானா ஓட்டுக்கு காசு கொடுக்க வேண்டிய நிலைமை தத்துவம் நேர்மையா சரியா உயிர் போடுறா ஏவர் தத்துவத்தை தாங்கி நிற்கிற தலைவர் பேசும்போது கூட்டம் வர மாட்டேங்குது ஒரு வெளிப்படையான ஒரு சவால் விடுவான் எளிய மகன் நான் ஒரு இடத்தை குறிப்பான் நான் பேசுறேன் அதே இடத்துல ஐயா ஸ்டாலின் பேசணும் ஆனால் கட்சிக்காரன் தான் காசு கொடுத்தா குட்டி விடணும் யாருக்கு கூட்ட வருதுன்னு பார்ப்போம் செத்து போச்சு செத்து போச்சு தமிழ் தேசியம் வளர்ந்து உச்சத்தை தொடல எழிச்சு விரும்பதை நீ தடுமாறிட்ட அது எந்திரி கண்ணு முடிச்சோடனே நீ கலங்கிட்ட நீ இன்னொரு ரெண்டு மூணு ஆண்டு கழிச்சு பா ஏதாவது பேசுறதுக்கு இருக்கலான்னு பார்ப்போம் தத்துவம் இது திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தமா சொல்லுங்க சித்தாந்தமா அந்த சித்தாந்தம் திராவிடம் என்றால் என்ன அந்த சித்தாந்தத்தை விளக்கி யாராவது பேசுங்க எங்க அண்ணன் ஆராசா அல்லது அந்த தத்துவத்தை பெரியெடுத்து தலைமை தலகர்த்தாக்கள் பேசுங்க ஆனா கம்யூனிசம்னா என்னன்னு பேசுறதுக்கு மணிக்கணக்கா இல்ல நாள் கணக்கா பேசுறது கோட்பாடு அப்புறம் தத்துவம் தடுமாறிடுச்சு இங்க தத்துவத்தை கொண்டு வந்த தலைவன் தடுமாறிட்டான் ஆனா இன்னும் ஒற்றை தலைவன் உயிரோடு இருக்கான் எங்க அப்பன் நல்ல கண்ணு அவன் வந்து இந்த இந்திய நிலப்பரப்புலயே ஆக சிறந்த தலைவன் ஒருத்தன் கம்யூனிஸ்ட் தாங்கி பிடிச்ச தலைவன் இருக்கான் தலைவர்களை நீர்க்கடிச்சு அவங்களை உங்களுக்கு கீழே வச்சு உட்கார வச்சது நீங்க தான் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு நிக்க வச்சு அவர்கள் போர்க்குணத்தை போட்டு மலுங்கடிச்சு இன்னைக்கு வந்து நீங்களே அவங்கள பேசுறீங்க அதுக்கு மேல நாங்க இ அந்த கூட்டணி ஆதரிப்போம் சொல்ற சொல்றது வந்து செய்ய பண்றது அண்ணன் தம்பிங்கிறதுலாம் நேசம்லாம் வேற கொள்கை கோட்பாடு முரண் வேற நீங்கள் இவ்வளவு சண்டை நடந்துக்கிட்டு திருப்பி மறுபடி பெரியார கொள்கை வழியாட்டினா எந்த இடத்துல கொள்கை வெளியாட்டின்னு கை கொண்டிருக்கில்ல ஒரு கேள்வி தானே தம்பி உலகத்தில் மொழியில் இருந்தால் எல்லாமே பிறகுது நான் அந்த மொழியை பேசுறதுனால தான் நான் தமிழன் அந்த மொழியை நீண்ட காலமா பேசுகிறேன் நான் என் இனம் ஒரு கூட்டம் நிலைத்து வாழ கூற கூட்டம் இருக்குன்னா அது ஒரு இனம்னு வரையறுக்கப்படுது அந்த இனம் ஒரு நிலைத்து ஒரு இடத்துல வாழுதுன்னா அது தேசிய நிலப்பரப்புன்னு வரையறுக்கப்படுது அப்போ மொழி தான் எனக்கான கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் மரபு கலாச்சாரம் வழிபாடு வரலாறு அறிவியல் எல்லாத்தையும் கொடுக்குது அந்த மொழியே வந்து சாணி கூப்ப காட்டு மொழி உங்க தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா இருக்கு உங்க தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளா உங்களை என்ன படிக்க வச்சாலாம்னு கேட்டா அப்ப திருக்குறள் இந்த இந்த இது சில மணிமேகலை ஐங்குறு பதிட்டு பத்து பரிபாடல் இந்த சங்க இலக்கியங்களா எழுதி கொடுத்தவன் எல்லாம் படிக்க வைக்கலையே தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதுனாரு சனியனில் தானே எழுதுனீங்க நீங்க என் மொழியவே இழிவாய் இல்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூகம் மாற்றம் அப்புறம் என்ன சீர்திருத்தம் அப்புறம் அரசியல் இருக்கு அடிப்படையே தப்பா இருக்கு இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசு என்னுடைய ஆக சிறந்த உலக பொதும் உலகம் நெறி ஒன்றுக்கு வாழ்வியல் நெறி திருக்குறள அதை கம்பே ஒரு எதிரி இளங்கோவடிகள் ஒரு எதிரி இந்த திருவள்ளுமை ஒரு எதிரி என்னுடைய என்னுடைய எல்லாத்தையுமே குப்பை என்ன நீ சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்தில் கொள்கையை வழிகாட்டி பெண்ணிய உரிமையா உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா சொன்னது பெண்ணிய உரிமையா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் பெண்ணிய உரிமையா சரி மதுக்கு எதிரா மதுக்கு எதிராவா ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்தது வெட்டினார் அவர் பகுத்தறிவாதி நான் ஒரு நான் ஒரு விவசாயி ஏன் தோப்புல கல்லிறக்க அனுமதி இல்லை இவ்வளவுதானே தானே மரத்தை வெகு என் தோட்டத்தில் அனுமதி இல்லை அதுதான் அறிவுள்ளவன் மரத்தை வெட்டினா வெட்டி சரி அதை விட்டுருங்க அது எதிராக போராடுனாரு உலகத்துல எந்த நாட்டுல மது இல்ல எல்லாரும் மது குடிக்கிறான் மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம் சொல்லிருக்கா இல்லையா இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா நான் கேட்கறதுக்கு ஒன்னொன்னா பதில் சொல்லிட்டு வரணும் சமூக நீதி சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் இருக்கும் சம்மந்தம் இருக்கா சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆணமத்துக்கும் சம்மந்தம் இருக்கா யாராவது சொல்லுங்க நீங்க சொல்லுங்கம்மா போராடி பெற்றுக் கொடுத்த ஆணமத்தா பெரியாரா எதையாவது பேசிய இது பொதுக்கூட்டம் மேடையாக்கி வெறியேத்தி விட்டாதியே போங்க அப்புறம் பேசுவோம் வேற ஏதாவது கேள்வி இருக்கா